என்ன? இங்க வீடு ஏதாவது வாடகைக்கு கிடைக்குமா?
தம்பி, இங்கே டீ மட்டும் தான்ப்பா கிடைக்கும்.
சரி போடுங்க. உங்க ஜோக்கு மாரி இல்லாம டீயாவது நல்லா இருக்கட்டும். ஆ சொல்றா. டேய் இன்னும் இல்லடா. இன்னும் ரெண்டு நாள்ல வீடு கிடைக்கலன்னா செத்தேன்டா நானு.
ஹலோ தம்பி, வயசு பையன் இப்படிலாம் பேசலாமா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் போராடணும்ப்பா.
அ, அ. டேய் மச்சி இரு நான் திருப்பி கூப்பிடுறேன். அ சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நானே ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கேன்.
ஆ, என்ன சிக்கல் சொல்லு, நான் கேட்குறேன்.
அ ம். சரி வாங்க அப்படி போய் உட்காரலாம்.
ஆ, இடியாப்பத்தை பிரிச்சு போட்டு நூடுல்ஸா சாப்பிட்ற வயசை வச்சுக்கிட்டு.
ஒண்ணும் இல்ல சார். நான் ஒரு பொண்ண சின்சியரா லவ் பண்ணிட்டுருந்தேன். அவளும் உன் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு அ
எத்தனை வருஷம்பா?
அ நூறு வருஷம் சார்.
மேல சொல்லு.
இப்படிதான் என் காதல் உருகி உருகி போயிடுச்சு சார். இந்த மனசு வலிக்கு யார் சார் காரணம்?
போதும்பா, உனக்கு நான் என் வீட்டையே தரேன்ப்பா.
ஐயோ சார்! வீடெல்லாம் தர வேணாம் சார். வாடகைக்கு விட்டா போதும்.
மனசுல இவ்வளவு வலிய வச்சுக்கிட்டு எப்படிப்பா நகைச்சுவைலாம்?
அ. அது அப்பப்போ பிராக்டிஸ் பண்ணுவேன் சார்.
ம், அதோ தெரியுது பாத்தியா, வெள்ளை கலர் பில்டிங், அதுதான் நம்ம வீடு.
அ. என்ன சார் வாசப்படி எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க?
அட, அது கொல்லப்புறம்பா, வாசல் முன்னாடி இருக்கு. நீ என்ன பண்ற, காலையில பத்து மணிக்கு வந்துரு. ஐயாயிரம் ரூபாய் வாடகை, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். அக்ரிமெண்ட்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன், நீ சைன் போட்டா போதும்.
Sir tea.
<laughs> பாத்தியா, பேசிட்டு இருக்கும் போதே டீ வந்துருச்சு. நல்ல சகுனம்.
அ, அ.
சரிப்பா, நீ வந்துரு.
அ.
தம்பி, அட வாப்பா.
அ. அ. ஓ!
ம், வந்துரு.
<laughs> அ. Sir thank you sir.
அட இருக்கட்டும்பா.
என்ன இவரு பாட்டுக்கு வந்தாரு, வீடு குடுக்குறேன்னு போயிட்டாரு. ம். இதுக்கு இந்த ஜோக்கே பெட்டரு.
யாரு?
வீடு வாடகைக்கு சார்ட்ட கூட நேத்தே பேசிட்டேன் மேம்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேப்பா.
என்னையவா? அ தெர்லைங்களே.
சரி, உள்ள வந்து உட்காரு வா.
ஆ. ம். ம்.
உட்காரு.
அ.
நீ உட்காருப்பா, நான் அது வந்துடுறேன்.
ஆ சரிங்க மேம்.
தம்பி, பரவாயில்லையே, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டியே.
அ அ சார்.
ஆ பரவாயில்ல, உட்காரு உட்காரு. ம், இந்தாப்பா அக்ரிமெண்ட்டு, படித்து பார்த்து சைன் பண்ணிடு.
ஆ. ஆ.
ஆ, அப்புறம் தம்பி, ரெண்டு நாளில் வாடகை திருப்பி கேட்குறது, அஞ்சு நாளில் அட்வான்ஸை திருப்பி கேட்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது.
அ ரெஜிஸ்டர்ட் அ ஆ. ஐயோ சார்! சத்தியமா அப்படிலாம் பண்ண மாட்டேன் சார்.
Very good. சரி, நீ சைன் பண்ணிட்டு இரு, நான் போய் ஒரு ரூம் சாவி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ okay sir. அ அ அ ஐயய்யோ!
இந்தாப்பா மசால் வடை சாப்பிடு.
மேம் பரவால்ல.
அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது, சாப்பிடணும். இந்தா. பரவாயில்ல, சாப்பிடு. ம்.
அ ஆ.
ஆனாலும் தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகமா இருக்கே.
அ அ அப்படிங்களா மேம்? அ தெர்ல, ஞாபகம் வந்தா சொல்லட்டுமா?
ம்.
அ.
சரி, நீ சாப்பிடு.
ஆ சரிங்க மேம். ஆ ம் வேணாம். சைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். ம். ம் ரெஜிஸ்டர்ட் நேம் ஆஃப் ஆ ஓகே. ம் ம் ம். ஐயோ! ஆ. ம். ம். என்ன எல்லாம் அபசகுனமாவே நடக்குது? ச்ச ச்ச இருக்காது. ம். ம். ம்.